ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 5ஆம் இடம், ஆத்மகாரன் சூரியனின் ஆட்சி வீடு. சிம்மம் சிறப்பான ராசி, அரசியல் அனுபவம் உள்ள ராசி, ஆளுமை அதிகாரம் உள்ள ராசி, தன்னம்பிக்கை உள்ள ராசி, வைராக்கியம் உள்ள ராசி. சிம்ம ராசி நேயர்கள் எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கெடாதவர்கள். எப்படி இருந்தாலும் ஓரளவு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு முன்னோக்கி வந்துடுவீங்க. சிம்ம ராசிக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து 2025 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2025 புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். பொறுமையாக கேளுங்க. நிறைய வீடியோ போடுறேன் சிம்ம ராசிக்கு போதி ஜோதிடத்திலேருந்து. அட் ப்ரெசண்ட்டு தசா புத்திகள், கிரக பயிற்சிகள், கிரக பலன்கள் எல்லாமே போடுறோம். சரியா? எல்லா தரப்பட்ட தகவல்களையும் போதி ஜோதிடத்தில் ஷேர் பண்ணுறோம். வழிபாடு பரிகாரம் சொல்கிறேன். ஓகே நேயர்களே, சிம்ம ராசிக்கு 2025 எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வருடக்கோளில் குரு உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்குறாரு. குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 5, 8 கூடிய குரு பகவானுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்குது. அதுபோக ராசிக்கு 7, 8ஆம் இடங்கள் பாதிக்கப்படுகிறது. அதாவது எப்படின்னா, 7ஆம் இடம் கலஸ்தரம், நட்பு, நண்பர்கள், சொந்த பந்தம். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், வம்பு வழக்கு பிரச்சனை. 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. ராசியில் கேது வராரு. சரியா? அதனால் இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குற கிரகங்கள் அப்படி பார்த்தா குரு பகவான் மட்டுமா நல்ல பலன்களை கொடுக்குறாரு. செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுக்கல. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுக்கல. 50% நல்ல பலனை கொடுக்குறாரு. செவ்வாய் வந்து 50% நல்ல பலனை கொடுக்குறாரு. சனியும் ராகும் கெடுக்கிறாங்க உங்களை. சரியா? ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து நான் முதலே சொல்லிடுறேன், 2025 வழிபாடு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கையம்மன் காளியம்மன் வழிபாடு, பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு. இதை சிறப்பாக செய்யணும் நீங்கள். சரியா? சனி வெள்ளி 2 நாளும் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை ராகு வேலை, சனிக்கிழமை சனி ஓரை. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு வந்து சிம்ம ராசியில் நீங்கள் பலதரப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. எப்பவுமே வந்து சிம்ம ராசி நேயர்கள் வந்து ஒன்று மனசில் வச்சுக்கணும். ராசிக்கு பலன் கட்டாலுமே லக்கணத்தை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது லக்கணம்னா என்னென்னு. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் போட்டிருப்பாங்க, லானான்னு போட்டிருப்பாங்க, குண்டு லானா போட்டிருப்பாங்க, லட்டுக்கு வர லானா போட்டிருப்பாங்க. அந்த லானா எது போட்டிருக்கோ அதான் லக்கணம். அந்த லக்கணத்தின்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு வந்து ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம், தனுசு லக்கணம், துலா லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கடக லக்கணம், மிதுன லக்கணம். இந்த 8 லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், சிம்ம ராசியில் வந்து ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம், தனுசு லக்கணம், துலா லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கடக லக்கணம், மிதுன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். சரி, மற்ற 4 லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிகம், மீனம், கன்னி, மேசம் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். நான் சொன்ன வழிபாடை கூடுதலாக செய்யணும். சனி பகவான் வழிபாடும் துர்க்கைம்மன் வழிபாடும் கூடுதலாக செய்யணும். ஓகே, ரைட் நேயர்களே, இப்போ 2025 எப்படி சார் பிறக்குது அப்படின்னு பார்ப்போம். 1/1/2025 1/1/2025 ஆதிக்க எண் 2ஆம் நம்பர் வருது. சந்திரனுடைய ஆதிக்கம் ஒன்று வருது. சந்திரன் சிம்ம ராசிக்கு நண்பர் தான், சூரியனுக்கு நண்பர் தான். இருந்த போதிலும் 12 கூடையவன், விரைய ஸ்தானாதிபதி. சுப விரயங்கள் நிறைய இருக்கும். தூரதேச பயணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். தாயை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலை வெட்டி வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த அமைப்பெல்லாம் சந்திரன் கொடுப்பாரு. இருந்த போதிலும் ராசிக்கு வேண்டிய கிரகம் தான், ராசிநாதனுக்கு வேண்டிய கிரகம், ராசிக்கு 12 குடைவன் தான். இருந்த போதிலும் ராசிநாதன் சூரியனுக்கு மித்திரனாக இருக்கிறதுனால மத்தியம பலனை சந்திரன் கொடுப்பாரு. கொஞ்சம் தூர தேசத்துக்கு அலைய விடுவார், வேலை வெட்டிக்கு போக சொல்லுவார். அதனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். பொழுதுக்கும் குடும்பத்திலே இருக்க முடியாது, கொஞ்சம் பார்ட் டைம் வந்து வெளியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரைட் நேயர்களே, புத்தாண்டு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, புத்தாண்டை பொறுத்து கிரக நிலையில் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் புத்தாண்டு தொடங்குது. தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் புத்தாண்டு ஆரம்பிக்குது. ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல லக்கணம். அப்படி பார்த்தோம்னா கன்னியா லக்கணம் தனுசு ராசியில தான் புத்தாண்டு பிறக்குது. பூராட நட்சத்திரம் கன்னியா லக்கணம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் தான் புத்தாண்டு பிறக்குது. செவ்வாய்க்கிழமை இரவு புத்தாண்டு பிறக்குது. விடிந்தா புதன்கிழமை, புதன் கிடைத்தாலும் பொண்ணு கிடைக்காது. நல்ல நாள் தான், புதன்கிழமையோடு தான் பிறக்குது புத்தாண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல லக்கணம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? தன குடும்ப வாக்குஸ்தானம். அடுத்து வந்து 5ஆம் இடத்துல ராசி, பரவாயில்ல. 2 5 தன குடும்பம் வாக்கு நல்லா இருக்கும், அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். புத்தாண்டு முதல் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, கிரக நிலையில் பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறார். ஒரு வகைக்கு பரவாயில்ல, கண்டகச்சனியாக இருந்தாலும் சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறனால திருமண வாய்ப்புகள், கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் நெகோசியேஷன், குடும்ப சூழ்நிலையெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. 8ல் ராகு இருக்கிறாரு, நல்ல அமைப்பு அல்ல. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வக்ரகதியில தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார், சிறப்பு தான். ராசிக்கு 12ல் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து நீச வக்ரம் அடைய போறாரு. புத்தாண்டுக்கு முன்னாடியே அடைகிறாரு. 7/12/2024 செவ்வாய் வந்து ராசி 12ஆம் இடத்துல நீச வக்கரம் அடைகிறது நல்ல அமைப்பு தான். உச்சம் அடைகிறாரு. அப்படியே அவர் வந்து பின்னாடி போறாரு, ராசிக்கு பின்னாடி வக்கரம் அடைஞ்சு மிதுனத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். ஸோ செவ்வாய் வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார் உங்களுக்கு. 50% சொன்னேன் பார்த்தீங்களா, அது நல்லா தான் இருக்கும். சரியா? செவ்வாய் வந்து ஓரளவு சாதக பான பலன்களை கொடுப்பாரு. 4 10 குடைவன், சாரி 4 9 குடைவன், சுகஸ்தானாபதி பாகிஸ்தானாபதி 11ஆம் இடத்துல வக்கரமாய் பின்னோக்கி போகிறதுனால தாப்பன் தாய் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீடு மனை குடும்பம் நல்லபடியாக இருக்கும்.
தொட்டது தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். புத்தாண்டு முதல் உங்களுக்கு வந்து இதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்ன, சனி பகவான் வந்து அஷ்டம சனியாக போகிறாரு. அதுதான் பெரிய பின்னடைவு. அஷ்டம சனியோட தாக்கம் இருக்கும். ஜனன ஜாதகத்தில் நல்லா செக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் ராசிக்கு 2, 4, 7, 8, 12 பிறந்தவங்களுக்கு மிக அழுத்தமாக இருக்கும். பொதுவாக ஜனன ராசி சிம்ம ராசிக்கு வந்து சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா ரொம்ப கெடுபலங்களை கொடுப்பாரு. அப்படி பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு அவர் கண்ணில் இருக்கக்கூடாது. கண்ணில் இருந்தாலும் ஸ்தான பலம் அடைவார், ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பாரு. 4ஆம் இடம் விருச்சிகத்தில் இருக்கவே கூடாது. சிம்ம ராசிக்கு 4ஆம் இடம் விருச்சிகத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. அடுத்து வந்து 7ஆம் இடம் மகரத்தில் இருக்கக்கூடாது, சாரி கும்பத்தில் இருக்கக்கூடாது. 8ஆம் இடம் மீனத்தில் இருக்கக்கூடாது. அதுபோல் 12ஆம் இடம் கடகத்தில் இருக்கக்கூடாது. ஸோ 2, 4, 7, 8, 12 வந்து சனி பகவான் இருக்கவே கூடாது. இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரியா? நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒளி மறைவெல்லாம் சொல்லலை, அப்படி இப்படிலாம் சொல்லலை. இது வந்து பேசிக்காக உள்ளது, இதன்படி தான் போகும். ஃபவுண்டேஷன் இப்படி தான் இருக்கும், பேசிக்காக உள்ளது அப்படி தான். உங்கள் ராசி அமைப்பு வந்து இப்படி தான் ஃபேவரிகேட் பண்ணப்படுது. சனி பகவானும் ராகுவும் நல்ல நிலைமையில இல்லை. அதில் பர்டிகுலராக சனி பகவான் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறாரு. நான் சொன்னபடி ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி சுமை இருக்கத்தான் செய்யும். இருந்த போதிலும் குருவுக்கு கேந்திரமாக வராரு. வீடு கொடுத்த குரு பகவான் ராசி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்க தான் செய்யும். அதுபோக ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை குருவும் பார்ப்பார். 9ஆம் பார்வையில் பார்க்கறதுனால ஓரளவு 7ஆம் இடத்த அழுத்தம் குறையும். சரியா நேர்களே? இதுக்கெல்லாம் நான் அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் பலன் போடுவேன். ஏன்னா ஒருவரோட பலனை ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே வந்து வருடக்கோள்கள் சனி, ராகு, கேது, குரு இவங்க 4 பேரும் மாற மாட்டாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை மாறும். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன், புதன் இந்த கிரகங்கள்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். ஸோ வருடக்கோள்களில் வந்து குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு, ராகு மத்தியம பலனை கொடுக்குறாரு, சனி பகவான் சுத்தமாக நல்லது செய்யலை. சரியா? அதனால உங்களுக்கு 6, 7 இடங்கள் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். அதுபோக தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. கடன் வாங்காதீங்க. கடன் கொடுத்துருந்தாலும் திருப்பி வாங்கிருங்க. கடன் பிரச்சனையில் தடையில் இருக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவை கவனமாக பார்த்துக்கோங்க. திருமண அமைப்பு வரும்போது ராசிக்கு சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஆதிக்கம் இல்லாத ராசிகளை வந்து திருமணம் பண்ணுங்க. சரியா? நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அது திருப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஆதிக்கம் இல்லாத ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாதத்துக்கு பின்னாடி, ஏப்ரல் மாதத்துக்கு பின்னாடி வர்ற ராசிகள் பார்த்தோம்னா துலாம், விருச்சிகம், மகரம், ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த 6 ராசிகள் வந்து சிம்ம ராசிக்கு மேட்சிங் பண்ணலாம். இந்த 6 ராசிக்குமே வந்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலே சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்காது. ஸோ இந்த 6 ராசியில் நீங்கள் வந்து அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். புதுதாக திருமணம் ஆகிறவர்கள் இந்த 6 ராசியில் வரனை பாருங்கள். நிறைய ஜோதிடர்கள் இதை சொல்கிறது கிடையாது. அதுபோல் நிறைய ஜோதிடர்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்தாலும் இதை பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சனி பகவான் ஆதிக்கம் ஒரே நேரத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை ஆரம்பத்திலே பிரச்சனைக்கு உண்டாக்கிவிடும். அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். First impression is the best impression. பெற்றவங்க எல்லாத்தையும் பார்த்து கட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் அதில் உள்ள பிரச்சனை வந்து ஆரம்பத்திலே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். சரியா? சனி பகவான் வந்து புரிதலை கெடுப்பார். அவரோட நோக்கமே அதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலை கெடுத்து ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுல கெட்டிக்காரர் சனி பகவான். கவனமாக இருக்கணும் நேயர்களே. சிம்ம ராசிக்கு நான் முதலே சொல்லிடுறேன். பலனை சொல்கிறதுக்கு முன்னாடி சில நோட்டிஃபிகேஷனை சொல்கிறேன். ஏன்னா precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து வரன் பார்க்குறதெல்லாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. நல்ல ஜோதிடர்கிட்ட போய் காட்டுறது கிடையாது. அரை குறையாக ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு அவங்கள சேர்த்து விட்டுருந்தாங்க. பாவம் அதுங்க வந்து புது வாழ்க்கையில் போய்கிட்டு முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து புரிதல் ரொம்ப கம்மி. காதலிச்சுட்டு போகிறவங்களுக்கு ஓரளவு அனுபவம் இருக்கும், முன்ன பின்ன அறிமுகம் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜில் ஒன்றுமே இருக்காது. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அங்கே 1008 பிரச்சனை இருக்கும். அந்த பொண்ணு ஒரு மாதிரியாக இருக்கும், அந்த பையன் ஒரு மாதிரியாக இருப்பான். ரெண்டு பேரும் இடத்துல குடிச்சரம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்குது, நிறைய நடக்குது. எனக்கு வர்ற ஜாதகங்களை நிறைய பார்க்குறேன். கணவன் மனைவி பிரச்சனை, ஆரம்பத்திலையும் பிரச்சனை, பிள்ளை பெத்த பிறகு பிரச்சனை, குடும்பம் நடத்தும் போது பிரச்சனை. ஓகே, அதனால சிம்மராசினியர்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே நேயர்களே, ஓரளவு உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தை சொல்லிட்டேன், கிரக நிலைகளையும் சொல்லிட்டேன், லக்கண ரீதியாக எந்தெந்த லக்கணத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து துலா லக்கணம், ரிஷப லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் 2025. துலா லக்கணம், ரிஷப லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 2025 மிகச்சிறப்பாக இருக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? வழிபாடை வந்து வகுத்துக்கோங்க. அதுபோக வந்து உங்களுக்கு நான் பலன்களை சொல்லிட்டு லக்கண ரீதியாக என்ன வழிபாடுன்னு சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தசாபுத்தி ஒவ்வொன்றும் நடக்கலாம். மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை இப்படி நடக்கலாம். சில பேருக்கு சூரிய சந்திர திசை கூட நடக்கலாம். வயதுக்கேற்ற மாதிரி நடக்கும். தசாபுத்தி என்ன நடந்தாலுமே அதுக்குண்டான வழிபாடு பரிகாரத்தை பண்ணுங்க. பொதுவாக சில வழிபாடு இருக்குது, அதை பண்ணிருங்க. நீங்கள் வாழ்நாள் முழுக்க வச்சுக்கோங்க. இந்த 2025க்காக நான் சொல்லலை. எப்போவும் சிம்ம ராசியில் பிறந்தவங்க லக்கண ரீதியாக சில தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அதை முதல் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பலன்கள் போவோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பலன்கள்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கிற ஒன்று தான். ஆனால் மாறாத ஒன்று வந்து வழிபாடு, லக்கண ரீதியாக உள்ள வழிபாடு. சிம்ம ராசியில் நீங்கள் மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் இரவு 8 to 9 பெருமாளை கும்பிடுங்க. சரியா? அது ரொம்ப சால சிறந்தது. இரவு 8 to 9 Perumal வீட்டில் கும்பிட்டாலும் சரி, பெருமாள் கோயில் போனாலும் சரி, இல்லைன்னா 4000 திவ்ய பந்தம் ஆழ்வார் எழுதிய பாசுரத்தை படித்தாலும் சரி. அடுத்து ரிஷப துலாமில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. வியாழக்கிழமை இரவு 8 to 9 தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. இல்லைன்னா சமய சான்றோர்கள் மகான்கள் படத்தை வச்சு கும்பிடுங்க. சத்யஸ்ரீ சாய்பாபா, ரமண மகரிஷி, யோகி ராமசுரத்குமார், வள்ளலார் சுவாமிகள், காஞ்சி மகாபெரியவா இவங்க படத்தை வச்சு கும்பிடுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க புத்தாண்டு பலனை சொல்லாமல் இவன் ஏதாவது சொல்லிட்டு இருக்கான்னு, இது வந்து வாழ்க்கைக்கு உள்ளது. சரியா? 2025 ஒரு வருஷத்துக்காக நான் சொல்லலை. சிம்ம ராசியில் பிறந்தவங்க, இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. இந்த சனி, அஷ்டமச்சனி, அர்த்தமச்சனி, குரு கெட்டு போகிறது, செவ்வாய் கெட்டு போகிறது, இப்படி எந்த கிரகங்கள் கெட்டு போனாலுமே, ஜனன ஜாதகத்தில் கெட்டு போனாலும் சரி, கோச்சாரத்தில் கெட்டு போனாலும் சரி, நான் சொன்ன வழிபாடு பண்ணிங்கன்னா தலை தப்பிச்சிரும். சரியா? தலைக்கு வருது தலைப்பாயோடு போய்விடும். ஓகே, அதனால இந்த ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. நான் சொன்ன மகான்களை கும்பிடுங்க. மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 செவ்வாய்தோறும் கந்தேச கவசம் படிங்க. கந்தேச கவசத்தை மனப்பாடம் பண்ணி பாராயணம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க, கடக சிம்மத்தில் பிறந்தவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு இருக்கணும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரோட சாலிசா மந்திரத்தை படிங்க. இல்லைன்னா 18ஆம் படி கருப்பசாமி, ஐயப்பன், சாஸ்தா இவங்க வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து தனுசு மீனம், தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 Mahalakshmi படத்தை கும்பிடுங்க. மகாலட்சுமி படத்தை வீட்டில் வச்சு பூஜிங்க. இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை பூ கொடுத்து கும்பிடுங்க. மகாலட்சுமி படம், விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த 3 படம் சேர்ந்த ஃபோட்டோவை வீட்டில் வாங்கி வச்சு அதுக்கு வந்து தீபாராதனை கட்டி நெய்வேத்தியம் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பசும்பால், கல்கண்டு, உப்பு இதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க. அடுத்து மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க சிவசக்தியை வழிபாடு பண்ணணும். அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும். சிவசக்தியை வழிபாடு பண்ணிட்டு விளக்கு போட்டு வரணும். நெய் விளக்கு 2 போடணும். ஸோ சிம்ம ராசியில் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க, நான் சொல்லியிருக்கிறேன், இந்தந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடை வாழ்நாள் முழுக்க பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணாலும் பரவாயில்ல, மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்து பண்ணாலும் பரவாயில்ல, உங்கள் சாய்ஸ் தான். அடிக்கிறதுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். சரியா? சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த லக்கணத்துக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, கொஞ்சம் கூடுதலாக தான் சொல்லியிருக்கிறேன். 13 நிமிஷம் ஆகிப்போச்சு. அடுத்து பலனுக்குள்ளே வரேன். பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படிங்கிறத பொறுமையாக நான் சொல்கிறேன், கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏற்கனவே லிங்கில் வீடியோ கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சிம்ம ராசியை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியும். அதுபோக நான் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவேன். கிரக பயிற்சிகள், வாராந்தர பலன்கள், யோக நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள், சாதக பாதங்கள், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு அப்பப்போ சொல்கிறேன். ஜனநாஜா செக் பண்ணுறேன், அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இந்த 2025 புதுமையான செயல்கள் செய்வீங்க, ஆர்வமாக இருப்பீங்க, பேச்சுக்கள் ஒரு அனுபவம் இருக்கும். உடன் பிறந்தவங்கக்கிட்ட புரிஞ்சு போங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேண்டாம். சொந்த பந்தத்துக்கிட்ட பொறுமையாக இருங்க. சித்தப்பா, பெரியப்பா, அத்தை இவங்ககிட்டலாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குழந்தை வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வயதுக்கு ஏற்ற மாதிரி கடன் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பெரியவர்கள்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கோங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்களால் ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். அதுக்கு உண்டான வழிபாடுகள்லாம் கிடைக்கும். அது பணம் உண்டாகுதுனா வழிமுறைகள்லாம் கிடைக்கும். அது கவனமாக பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவு ஓரளவு சுமத்தாக இருக்கும். அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இருந்தாலும் நேர்மறையாக இருங்க. யாருக்கும் ரெண்டு பேருமே வந்து எதையும் ரகசியத்தை மறைக்க வேண்டாம். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு வர்றதுனால சில விஷயத்தை சொல்ல வேண்டாம், மறைக்கலாம்னு ஒரு எண்ணம் வரும். இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால அந்த நிலைமை வந்து பெருசாக பாதிக்காது, குடும்பத்தில் பாதிக்காது. கவனமாக வச்சுக்கோங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதுபோக வந்து அவர் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கல, மூணாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. எல்லாமே நல்ல இடம் தான். 3, 5, 7 தைரிய வீரிய காரியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப பிரச்சனை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் குழந்தை குட்டிகள், கணவன் மனைவி உறவு மிகச் சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள ஈகோ பிரச்சனையெல்லாம் ஒரு ஷார்ட் அவுட் ஆயிரும். எதிர்காலம் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் இருக்கும், சேமிப்பு இருக்கும். தொழில் துறையில் பண்ணுறவங்க கூட்டாளிகிட்ட கொஞ்சம் ஒத்துழைச்சு போங்க. சரியா? அவங்ககிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்தாலும் அனுசரித்து போங்க, சண்டை போடாதீங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. வெளியூர் தொடர்பான பிரயாணங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு அனுபவத்தை கொடுக்கும். சரியா? தூரதேச அமைப்புகள் உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. தேக ஆரோக்கியம் எப்படி சார் இருக்குது? சுவர் இருந்தால் தான் சித்திரை வர முடியும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆலோசனை தேவை. வீட்டில் இருக்க பெரியவங்களோட ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை தேவை. அப்படி இருந்துச்சுன்னா தேக ஆரோக்கியம் வந்து நல்லபடியாக இருக்கும். தந்தை ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் அப்பாவுடைய உடல்நலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பழைய பழக்க வழக்கங்களால் விரயம் இருக்கும். எதனாச்சும் ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, கெட்ட பழக்க வழக்கம் இருக்குன்னா அதை விட்டுருங்க. இல்லைன்னா அதனால் நிறைய பொருள் செலவு வரும். அடுத்து வந்து பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும்? பெண்கள் குடும்பத்தின் கண்கள். பெண்கள் வந்து கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. ஆலய வழிபாடு சிறப்பே தரும். டீச்சர் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். தனிப்பட்ட விஷயத்தை யார்கிட்டும் ஷேர் பண்ண வேண்டாம். உங்கள் பர்சனல் விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாமல் வச்சுக்கோங்க. தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். தொழில்நுட்பங்கிறது நிறையா இருக்குது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்து முடிச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக வேலை பார்க்கணும். மறதி அடிதூரம் வரும். ஞாபகம் மறதி இருக்கிறதுனால எப்பயுமே ஷார்ப்பாக இருங்க. டைரி எழுதி வைங்க, எதையும் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. சொன்னேன் வச்சேன் அப்படின்னு சொல்லாதீங்க. எதுவுமே ரெக்கார்டு பூர்வமாக வச்சுக்கோங்க. சரியா? சாப்பாடு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. பார்க்குறதெல்லாம் சாப்பிடாதீங்க. வாங்கி இந்த ரெடிமேட் ஐட்டத்தை வாங்கி சாப்பிடாதீங்க. நல்ல பாயிலான சாப்பாடை சாப்பிடுங்க. இந்த பர்கரு, ரொட்டி, புரோட்டா கடையில் விற்கிறது, இந்த பார்சலில் வாங்குறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா? கவனமாக இருக்கணும். ஏன்னா ரண ருண ரோக ஸ்தானாபதி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. தேக ஆரோக்கிய பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மாணவ செல்வங்கள், மாணவர்கள் எதிர்கால நம்பிக்கை, இந்தியாவின் எதிர்கால தூண்கள். அந்த மாணவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படி பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு வந்து ஆரம்ப கல்வி வந்து சுமாராக தான் இருக்கும். சரியா? உயர்கல்வியும் அந்த அளவுக்கு பெருசாக சொல்ல முடியல. அதனால் ஆரம்ப கல்வி, உயர்கல்வி பொதுவாக படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். மற்றவங்க ஆலோசனை வாங்கிக்கோங்க. வெளியூர் வெளிமாநிலத்தில் தங்கி படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சயின்ஸ் எடுத்து படிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சயின்ஸு, சயின்டிஸ்ட் வேலை படி சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும்.
படிப்பை தவிர கலை விஷயத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்கும். படிப்பை தவிர மற்ற விஷயங்களை கேளிக்கை நிகழ்ச்சியில் ரொம்ப ஈடுபடுற மாதிரி இருக்கும். அதுவும் நல்ல லாபத்தையும் கொடுக்கும். அதுபோக மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். மேக்ஸ் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? பொதுவாக மாணவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பு. ஏன்னா லக்கண ராசியில் வந்து கேது இருக்கிறாரு. கேது வந்து ஒரு மந்தத்தை குறிக்கிற கிரகம். ஒரு சோர்வாக கொடுப்பாரு, ஒரு அசால்ட்டத்தனத்தை கொடுப்பாரு, ஞாபகம் மறதியாக கொடுப்பாரு. அதனால் நீங்கள் வந்து ராசியில் கேது இருக்கிறது வந்து நல்ல விஷயம் அல்ல. கேது பயிற்சி நல்ல விதமாக இல்லை. கேதுக்கு சுப தொடர்பும் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு போகிறவங்க, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக இருப்பீங்க. திறமைகள் வெளிப்படும். உங்ககிட்ட இருந்த திறமைகள் இப்போ வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். அதனால் நல்ல ஒரு பேரும் புகழும் இருக்கும். அதிகாரிகிட்ட ஒரு மதிப்பு இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சம்பள உயர்வு இருக்கும். நெருக்கடியாக இருந்த வேலைகள்லாம் ஒரு சட்டாட்டு உயரும். வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் வேலை உருவாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். கேது ராசியில் இருக்கிறதுனால அந்த அமைப்பை செய்வார். சரியா நேர்களே? அதுபோல் 12ஆம் இடத்துல செவ்வாய் வேறு வக்கர பயிற்சி அடைகிறது நல்ல அமைப்பு தான். கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெளிநாட்டுக்கு போகிறவங்க இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுபோக ஆடிட்டிங், எடிட்டிங் இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். தணிக்கை துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும். வாயடக்கம் இருக்கணும். அரசியல்வாதிகளை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சை பேசக்கூடாது. பேச்சை குறைச்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பேங்கிங் ஸ்டாஃபில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வங்கித்துறை, பணம் சம்மந்தப்பட்ட ஃபினான்ஸு, கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வியாபாரிகளுக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். பார்க்குற வேலையை பாருங்கள். புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். ஒன்றே செய், அதை நன்றே செய், அதை இன்றே செய்ன்னு சொன்ன மாதிரி ஒரே ஒரு வேலையை எடுத்து செய்யுங்க. பலதரப்பட்ட வியாபாரம் பண்ணிங்கன்னா பிரச்சனை வந்துடும், தடுமாற்றம் இருக்கும். அதனால் நீங்கள் புதுசாக எதுவும் தொழில் ஆரம்பிக்கிறீங்க இருந்தால் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை தசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க. கூட்டாளி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடன் வேலை பார்க்குற கூட்டாளி பங்காளி விஷயத்தில் கவனமாக இருங்க. அதுபோக வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட குட்ஸ் வச்சுருக்கவங்களும் சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வேலை வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா ஒரு வெற்றி கிடைக்கும். தொழிலில் வந்து விளம்பரப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். மார்க்கெட்டிங் பண்ணணும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க விளம்பரம், மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக லாபமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கலைஞர்கள், திரைப்படம், சின்னத்திரை, இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல் இவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கைத்தொழில் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். ஓவியம், சிற்பத்துறையில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தையல் துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். தையல், கார்மெண்ட்ஸு, எம்ப்ராய்டு இந்த வேலை பார்க்குறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். லாபம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இருந்தபோதிலும் உங்களுக்கு சீனியர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. விதண்டாவாதம் பண்ணாதீங்க.
மனதில் ஒன்று நினச்சிக்கிட்டு செயலில் ஒன்று செய்யாதீங்க. மனமும் செயலும் ஒன்றா இருக்கணும். சரியா? இன்று நல்லா இல்லைன்னா நாளைக்கு நல்லா இருக்கணும் ஒரு எண்ணத்தில் போங்க. இன்றைக்கே அதை முடிக்கணும்னு சொல்லி கால் புரணிச்சு பொறாமையெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. இது பெண்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். மற்றவங்க மேலே பொறாமப்படுறது, உடன் வேலை பார்க்குற பெண்கள் மேலே பொறாமப்படுறது, அதெல்லாம் தவிர்த்துருங்க. பொறாமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவர்கள் கெட்டு போவதில்லை. சிம்மராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்குது. இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, விரோதம் இதெல்லாம் குறைச்சிருங்க. சூதுவாது, நயவஞ்சகம்லாம் இருக்கவே கூடாது. சுட்டு போட்டாலும் இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து இந்த ராகுவும் சனியும் செய்வாங்க. 7, 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க வந்து செய்வாங்க. சரியா? சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் தொழில் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து சில பிரச்சனைகள் வரும், மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், போட்டி பொறாமல் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பண தட்டுப்பாடு இதெல்லாம் வரத்தான் செய்யும். ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ 8ஆம் இடத்துல இருந்து 10, 2, 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம், தொழில் இதில் வந்து சில அதிர்ஷ்ட குறைவுகள் இருக்கும். கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? நான் இதுக்கு தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன். அப்பப்போ வருகின்ற காலகட்டத்தில் அட் பர்சன்ட் அந்தந்த மாதத்துக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி தயார்படுத்திக்கோங்க. இருந்தாலும் பொது கணிப்பாக சொல்லும்போது 2025 உங்களுக்கு முக்கியமாக பாதிக்கப்படுகின்ற இடங்கள் தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானம், புத்திரஸ்தானம். பிள்ளைகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்த போதிலும் 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். பிள்ளைகளால் செலவு இருக்கும், ஆனால் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்து அரசியல்வாதிகள், அரசாங்கம் பண்ணுறவங்க எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் 2026 தான் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் அரசியல்வாதிகள் அரசியலை எடுத்துக்கிட்டோம்னா 2026 ஆளுங்கட்சிக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. அதை ஆருடத்தை வந்து அடுத்து சொல்கிறேன் நான். இருந்த போதிலும் அரசியல்வாதிகள் அது எப்படி இருக்குது 2025 பார்த்தீங்கன்னா புதுமையான சிந்தனைகள் இருக்கும், நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். வேடிக்கையான பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. யாரையும் வந்து மதிங்க, நம்பிக்கையுடன் இருங்க, யாரையும் அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. புதிய பொறுப்புகள் வரும் மாநில அளவில். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களாம் விலகி போயிடுவாங்க. வெளி வட்டாரங்கள் மீது செல்வாக்கு இருக்கும். சரியா? அதனால் அரசியல்வாதிகளுக்கு 2025 சிம்ம ராசியில் ஓரளவு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 2026 சொல்லலாம். சரியான நேரத்தில் அடுத்து எப்படி வருதுன்னு அடுத்த காலகட்டத்தை நம்ம பார்த்துக்கலாம். ரைட்டு. வழிபாடு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சிம்ம ராசிக்கு லக்கண ரீதியாக எந்தெந்த லக்கணத்தில் பிறந்திருப்பீங்களோ அந்த லக்கண வழிபாடை பண்ணுங்க. முக்கியமாக வந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணினீங்கனாலே போதும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சரியா? மற்றதெல்லாம் வந்து அப்பப்போ பார்த்துக்கலாம். ஓகே நேயர்களே, 2025 எப்படி சார் இருக்கும் அப்படின்னம்னா 2025 வந்து 2024 மாதிரி தான் இருக்கும். சரியா? வாழு போய் கத்தி வந்துச்சுன்னு சொன்ன மாதிரி 2024 இருந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூடுதல் தாக்கம் தான் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி வந்து அனைத்தையுமே கொடுக்கும். ஜென்மச்சனியை காட்டிலும் அஷ்டமச்சனி ரொம்ப இருக்கும். ஏழரை சனியை காட்டிலும் அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனியில் வந்து ஜனன ஜாதகமே செயலற்று போய்விடும் அப்படிம்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல சோசியர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருந்தால் போதி ஜோதிடத்துக்கு அனுப்புங்க. நல்ல விதமாக சொல்லுவேன். இவ்வளோ தூரம் பொது பலன்களை சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் நல்ல ஜாதகமாக பார்த்து சொல்லுவேன். நிறைய நேரில் அணுகிறாங்க. ஆண்டவ முன்னத்தில் நிறைய ஜாதகம் வருது, நல்லபடியாக பார்த்து கொடுத்துட்ருக்குறேன். அந்த வாய்ப்பு சிம்மராசிக்கும் உண்டு. சிம்மராசிலையும் நிறைய நேரில் அணுகிறாங்க. சரியா? அதனால் கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது சிம்மராசிக்கு 2025. கவனமாக இருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குரு 3ஆம் இடத்தையும் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஓரளவு பேலன்ஸ் பண்ணுவீங்க. சரியா? தைரியமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க, முனைப்பாக இருப்பீங்க. பிரச்சனையெல்லாம் போகும். சரியா? சில அழுத்தங்கள் இருந்தாலுமே ஆக்டிவாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இந்த பிறக்கின்ற புத்தாண்டு உங்களுக்கு பலவிதமான புதுமைகளை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும், பலவித பாராட்டுக்களை கொடுக்கும். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.